வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் தமிழ் டயஸ்போரா நிலவரங்கள், இலங்கை நிலவரங்கள் மற்றும் உலக நிலவரங்கள் ஆகியன ஒருங்கு சேர காத்திருக்கின்றன. முதலில் டயஸ்போரா மற்றும் இலங்கை நிலவரங்களின் மீது பார்வையை பதிக்கலாம். ஈழத்தமிழர்களின் டயஸ்போரா எனப்படும் புலம்பெயர் சமூக பரப்பில் அதிக வகிபாகத்தை கொண்ட ஒரு நாடு கனடா. அவ்வாறாக இருக்கக்கூடிய கனடாவின் பிரண்டன் நகரில் மீண்டும் ஒரு தாயக சார்பு நகர்வு இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் அங்கு தமிழீழ தேசிய கொடிநாள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முக்கிய பதிவு அரங்கேற்றப்பட்டுள்ளது. இந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் நாளை நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி காலை ஒன்பது முப்பதுக்கு பிரண்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தலைமையில் கென்வலன் ஸ்கொயர் எனப்படும் சதுக்கத்தில் உள்ள கொடிக்கம்ப முற்றத்தில் தமிழீழ தேசிய கொடி ஏற்றப்படும் என பிரம்டன் நகரசபை அறிவித்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த தேசிய கொடி நாளை அங்கீகரித்து பிரண்டன் நகரசபை வெளியிட்ட ஒரு சிற்றுநிறுவத்தையும் இதன் பின்னணியில் காண முடிந்தது. தமது விடாமுயற்சி முன்னகர்வுகளால் இந்த அங்கீகாரம் கிட்டிக்கொண்டதாக உலகத் தமிழர் உரிமை குரல் என்ற கனேடிய டயஸ்போரா புலம்பெயர் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. ஈழத்தமிழ் மக்களின் புலம்பெயர் சமூக பரப்பில் பிரண்டன் நகருக்கு என ஒரு முக்கியமான வகிவாகம் இருக்கின்றது. அங்குதான் இனப்படுகொலை சார்ந்த ஒரு நினைவு மையமும் எழுப்பப்பட்ட நிலையில் தற்போது தமிழீழ தேசிய கொடி நாளும் அங்கு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் டயஸ்போரா பரப்பில் இவ்வாறான சில குறியீட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டாலும் இந்த டயஸ்போரா சமூகத்தின் தாய் நிலமாக இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கில் சிங்கள பெருந்தேசியவாதத்தின் இனமத சவால்களும் அதன் ஒரு பகுதியுடன் வெளிப்படுத்தப்படும் பேச்சு மாயமான்களும் தொடரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் ராஜபக்சேக்கள் மற்றும் ரணில் மேற்பார்த்த எதிரணி நாளை தமது தரப்பில் கொழும்பில் அரச எதிர்ப்பு பேரணிக்காக நுகேகொடை பகுதியில் மக்களை கூட்டி ஒரு நகர்வை எடுக்க ஆயத்தமாகும் நிலையில் நேற்று அனுரவை சந்தித்து தமிழரசு கட்சியும் பேசியிருக்கின்றது. அவ்வாறாக பேச்சு நடத்திய தமிழரசு கட்சி இது ஒரு நல்ல ஆரம்பம் எனவும் சொல்லி வைத்திருக்கிறது. இதற்கு முன்னரும் இவ்வாறாக இடம்பெற்ற கொழும்பு அதிகார மைய சந்திப்புகளின் பின்னர் பொங்கலுக்குள் தீர்வு வரும், தீபாவளிக்குள் அரசியல் தீர்வு வரும் என குறிப்பிட்ட இரா சம்பந்தன் இப்போது உயிருடன் இல்லை என்றாலும் அவரது வாரிசுகள் தமிழரசு கட்சியிலிருந்து மீண்டும் இந்த நல்ல ஆரம்ப கதையை குறிப்பிட்டிருக்கின்றன.
நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இல்லாத சுமந்திரன் மற்றும் சி வி கே சிவஞானம் ஆகியோருடன் இணைந்து இந்த குழு அனுரவை சந்தித்து பேசியிருக்கின்றது. தமிழரசு குழுவில் இந்த இருவரும் தான், அதாவது சுமந்திரனும் சி வி கே சிவஞானமும் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இல்லை. ஏனைய அனைவரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளனர். அந்த வகையில் இந்திய பயணக்கலப்பு நீங்காத சிவஞானம் ஸ்ரீதரனும் சாணக்கியனும் சத்தியலிங்கனும் ஸ்ரீநேசனும் ரவிகரனும் கோடீஸ்வரனும் குகதாசனும் இந்த சந்திப்பில் பங்கெடுத்துக் கொண்டனர். மறுபுறத்தே அனுரகுமார திசாநாயக்கா தனது செயலாளர் மற்றும் மேலதிக செயலாளர்களான நந்திக சனத்குமார நாயக்கா மற்றும் ரோஷன் கமகே ஆகியோர் சகிதம் தமிழரசு கட்சியுடனான சந்திப்பில் இடம் பிடித்துக் கொண்டார். இந்த சந்திப்பில் தமிழரசு தரப்பில் முதலில் பேசிய சி வி கே சிவஞானம் சிங்களத்தில் தனது உரையாடலை ஆரம்பித்ததும் அவரது சிங்களத்தை புரிந்து கொள்வதில் சற்று சிரமப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கா, பரவாயில்லை, நீங்கள் எந்த மொழியில் என்றாலும் பேசிக்கொள்ளுங்கள், தமிழில் என்றாலும் பேசிக்கொள்ளுங்கள், தான் உடனடியான மொழிபெயர்ப்பை பெறும் வகையில் ஒரு கருவியை காதில் வைத்திருப்பதாக குறிப்பிட்ட போதுதான் ஏனையவர்கள் பயன்படுத்தும் வெளித்தோற்றத்திற்கு பெரிதும் புலப்படும் ஹெட்போன் ரகத்தில் இல்லாமல் அனுரகுமார திசாநாயக்கா வெளியே புலப்படாத வண்ணம் ஒரு சிறியதொரு மொழிபெயர்ப்பு கருவியை தனது காதில் பொருத்தியிருப்பது தமிழரசு கட்சிக்காரருக்கும் தெரிந்தது. இதன் பின்னர் அவர்கள் தமது பேச்சுக்களை ஆரம்பித்தனர். முதலில் சி வி கே சிவஞானம் பேசிக்கொண்டார். அதன் பின்னர் அவர் இந்த பேச்சுக்களை நடத்தும் உரித்தை சுமந்திரனுக்கு வழங்க சுமந்திரன் சிங்களத்தில் அனுர தரப்புடன் பேச்சுக்களை ஆரம்பித்தார். அவ்வாறாகவே முடித்து கொண்டார். ஒரு மணி நேரம் என இந்த சந்திப்புக்கு ஆரம்பத்தில் நேரம் ஒதுக்கப்பட்டாலும் சந்திப்பு ஒன்றரை மணி நேரத்துக்கு நீடித்ததாக சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். ஒன்றரை மணி நேரமாக பேசிய விடயங்களை ஐந்து ஆறு நிமிடங்களில் ஊடகங்களுக்கு சொல்ல முடியாது எனவும் இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களை எதிர்கொண்ட போது சுமந்திரன் சலித்துக் கொண்டார். ஆனால் தமிழரசு கட்சி இந்த சந்திப்பு குறித்து ஊடக அறிக்கையை வெளியிடுவதற்கு முன்னரே அனுரவின் அரச தலைவர் செயலகத்தின் ஊடகப் பிரிவு ஒரு அறிக்கையை இது தொடர்பாக வெளியிட்டிருந்தது. அந்த அறிக்கையில் தமிழரசு கட்சி என குறிப்பிடாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என குறிப்பிடப்பட்டு விவரங்கள் கொடுக்கப்பட்டன. தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது தமிழரசு கட்சி தன்னிடம் விடுத்த கோரிக்கைக்கு அமைவாகவே இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்ட அனுர தரப்பு அனுர இந்த சந்திப்புக்கு அழைக்கவில்லை, மாறாக அவர்கள்தான் கேட்டார்கள், அனுர சந்தித்தார் என்ற தடுப்பாட்ட நிலையை இந்த அறிக்கையில் பகிரங்கப்படுத்தியது. தமிழ் தேசிய கூட்டமைப்புடனான, அதாவது தமிழரசு கட்சியுடனான இந்த சந்திப்பில் மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியலமைப்பு குறித்து ஆய்வு செய்யப்பட்டதாகவும், வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஸ்ரீலங்காவின் பழைய அரசியல் தீர்வும் அரசியல் அமைப்பும் பொருத்தமற்றது என்பதால் புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என அனுர குறிப்பிட்டதாக அவரது ஊடகப் பிரிவால் சொல்லப்பட்டது. இதே போலவே இந்த சந்திப்பில் வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்நோக்கும் காணி பிரச்சனைகள், உட்கட்டமைப்பு வசதி பிரச்சனைகள், அபிவிருத்தி பிரச்சனைகள், கடற்தொழில் பிரச்சனைகள் ஆராயப்பட்டதாகவும் குறிப்பிடும் அனுரவின் செயலகம், வடக்கு கிழக்கை மையப்படுத்தி அரசாங்கம் முன்னெடுக்கும் சில நல்ல திட்டங்களுக்கு தமிழரசு கட்சி ஒத்துழைப்பை வழங்கும் என இந்த சந்தர்ப்பத்தில் உறுதி வழங்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. தமிழரசு முகங்கள் இனவாதத்துக்கு எதிராக தமது அரசாங்கம் மேற்கொள்ளும் நகர்வுகளுக்கு ஆதரவை வழங்க முன்வந்ததாகவும் அனுரவின் ஊடகப் பிரிவு இந்த பேச்சுக்கள் தொடர்பான அறிக்கையில் கூறிக்கொள்கிறது. இதற்கும் அப்பால் வடக்கு கிழக்குக்கு காலாவதியான அரசியல் தீர்வுகள் இனிமேல் வேலை செய்யாது என்பதால் புதிய அரசியல் தீர்வை நோக்கி நகர்வது அவசியம் என அனுரவும் இந்த ஊடக அறிக்கைக்கு அப்பால் தனது முகநூல் பதிவில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். ஆனால் அனுரவின் இந்த முகநூல் பதிவானது மாகாண சபை முறைமையை கொண்டுள்ள ஸ்ரீலங்காவின் பதிமூன்றாம் திருத்தத்தை விரும்பாத ஒரு தோற்றப்பாட்டை புலப்படுத்தி இருந்தது. எதுவாரோ தைவிறக்கட்டும், அரசியல் தீர்வுக்கும் வழிபிறக்கும், அதற்கு சில விடயங்களை பார்த்து கொள்ளலாம் என, அதாவது அடுத்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இந்த விடயங்களை நோக்கிக் கொள்ளலாம் என குறிப்பிட்டுள்ள அனுர, தமிழ் அரசியல் கைதிகளாக இன்னும் எட்டு பேர் மட்டுமே ஸ்ரீலங்காவின் சிறைகளில் எஞ்சி இருப்பதாகவும் ஒரு செய்தியை சொல்லி தமிழரசின் பேச்சுக்குழுவை தனது செயலகத்தில் இருந்து அனுப்பியிருக்கிறார். ஆக மொத்தம் திருமலையில் ஒரு கபே ஜூஸ் பார் வணிகத்தை மையப்படுத்தி பௌத்த காவிகள் மற்றும் அதற்கு பின்னால் உள்ள வணிக மாபியாக்கள் புத்தர் சிலை ஒன்றை மையப்படுத்தி தமது தில்லாலங்கடித்தனமான நகர்வுகளை நகர்த்த அரசாங்கமும் ஏதோ ஒரு வகையில் அந்த நகர்வுகளுக்கு சமரசம் காட்டி புத்தர் சிலையை அங்கு வைக்க அனுமதித்துவிட்ட நிலையில் இந்த பேச்சுக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. தமிழரசு கட்சி அனுரவுடன் பேச்சுக்களை நடத்திய பின்னணியில் அந்த கட்சி முன்னரெல்லாம் பலமான ஆதரவை வழங்கிய சஜித் பிரேமதாசா திருமலை விடயத்தில் அப்பட்டமான இனவாதத்தை கையில் எடுத்த நகர்வு அம்பலப்பட்டுள்ளது. குறிப்பாக திருமலையில் பௌத்த காவிக்குள் ஒரு கஃபே வணிக மாபியா இயங்குவது குறித்து தெரிந்தும் இந்த விடயத்தை பகிரங்கப்படுத்தாமல் தனது பைக்குள்ளிருந்து சஜித் பிரேமதாசா அப்பட்டமாக இனவாத பூனையை எடுத்துவிட்டமை தமிழர்களுக்கு புதிய படிப்பினையாகவும் ஹைலைட் செய்தியாகவும் வந்துள்ளது. கடந்த இரண்டு முறை அரசு தலைவர் தேர்தல் களங்கள் இடம்பெற்ற போது அந்த இரண்டு களங்களிலும் தமிழரசு கட்சி சொல்லித்தான் தமிழர்களில் கணிசமானவர்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்துக் கொண்டார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற பொது தேர்தல் களத்தில் மன்னார் பரப்புரைக்கு சஜித் பிரேமதாசா சென்றபோது அங்கு வைத்து அப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த டெலோவின் செல்வம் அடைக்கலநாதன் கூட சஜித் பிரேமதாசாவை ஒரு தேவதூதன் என மேடையிலேயே விழித்துக் கொண்ட நகர்வுகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தன. ஏன் கடந்த வருட தேர்தல் காலத்தின் போது கூட பொது வேட்பாளரான அரியநேந்திரனை விட அதிகமாக சஜித்துக்கு வாக்குகளை திரட்டும் வகையில் தமிழரசு கட்சி மும்முரமாக இயங்கி இருந்தது. அவ்வாறாக இயங்கிய தமிழரசு கட்சி இப்போது சஜித் பிரேமதாசா கூறும் கடும்போக்கு கருத்துக்களை கேட்டு திகைத்திருக்க கூடும். ஏனென்றால் சஜித் பிரேமதாசா என்ன சொல்லுகின்றார் என்றால், இலங்கையில் பௌத்த மதத்தை உரசி யாராவது அரசியலை நடத்த முயன்றால் அது ஒருபோதும் சாத்தியப்படாது, பலிக்காது என்பது சஜித்தின் வாதமாக இருக்கின்றது. இந்த வாதத்தை தமிழரசு கட்சி கண்ணார கண்டுகொண்டது. எனினும் மறுமுறை ஒரு தேர்தல் களம் இடம்பெற்றால் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் இதே தமிழரசு கட்சி சஜித் என்ற குதிரை மீது பந்தயத்தை கட்டக்கூடும். இப்போது சஜித் பிரேமதாசா தமிழ் மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும் என நாடாளுமன்றத்தில் வைத்து தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். ஆனால் அதே ஸ்ரீதரன் தனது உரைக்கு பின்னர் நாடாளுமன்றத்தின் இன்னொரு பகுதியில் வைத்து அதே சஜித் பிரேமதாசாவிடம் சமரசம் செய்து கொண்டதாக தமிழர்களின் சுயேட்சை எம்பி எள்ளல் செய்திருப்பது வேறு விடயம். இப்போது திருமலையில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜ விகாரை என்ற அடையாளத்தின் பின்னால் ஒரு வணிக மாபியா இயங்குவது பட்டவர்த்தனமாக வெளியே வந்துவிட்டது. அந்த இடத்தில் பௌத்த காவிகளுக்கு பின்னால் இருக்கும் இந்த வணிக மாபியா ஒரு சிற்றுண்டி சாலையை போட்டு காசு பார்த்த விடயம் அம்பலப்பட்டு விட்டது. இதனால் இந்த விடயத்துக்கு பின்னால் நின்ற ஸ்ரீலங்காவின் முக்கிய பௌத்த பீடங்களில் ஒன்றான அமரபுர நிக்காயா கூட இப்போது தேள்கட்டிய நிலைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து தான், அதாவது இந்த திருமலை விடயத்தை அடுத்து பௌத்த பீடத்தின் காவித்தலைகள் அவசரமாக ஒன்று கூடி இலங்கை முழுவதும் உள்ள பௌத்த விகாரைகள் சம்பந்தப்பட்ட காணி தொடர்பான இழுபறிகள் குறித்து மகாநாயக்க பீடங்கள் ஒரு அறிக்கையை தயாரிப்பதாக அவசர கோலத்தில் ஒரு அறிக்கை இடலை செய்துள்ளன. அமரபுர நிக்காயாவை பொறுத்தவரை தமக்கு கீழுள்ள திருகோணமலையின் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ரஜ விகாரையின் போர்வையில் ஒரு கூல்பார் சட்டவிரோதமாக நிர்மாணம் செய்யப்பட்டது என்பது தெரிந்தும் அதனை அது சட்ட ரீதியாக்க மாற்ற தலைப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் கடலோர பாதுகாப்பு துறைதான் இந்த சட்டவிரோத நிர்மாணம் குறித்து பகிரங்கப்படுத்தலை செய்தது. தமிழர்களை விட அதுவும் இந்த விடயத்தில் குதித்திருந்தது. ஆனால் இந்த விடயம் இப்போது பகிரங்கப்பட்டதும் அமரபுர நிக்காயாவுக்கு இது இடியாக மாறியிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கா கூட இந்த வணிக மாபியா விடயத்தை நாடாளுமன்றத்தில் தனது உரையில் சுட்டிக்காட்டியும் இருந்தார். இந்த திடீர் அம்பலப்படுத்தல்கள் வெளிப்பட்டதால் துணுக்குற்ற அமரபுர நிக்காயா இந்த நிர்மாணத்தை இடிப்பதற்கு முன்னர் இந்த இடத்தை ஆய்வு செய்து முடிவுகளை எடுப்பது என்ற புதிய தில்லாலங்கடியில் தற்போது தீவிரப்படுகின்றது. இதன் அடிப்படையில் அஸ்கிரிய, மல்வத்தை மற்றும் தமது பீடத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு பிரிவுகளுக்குரிய செயலாளர்களும் இந்த பௌத்த விகாரைகளை மையப்படுத்திய காணி பிரச்சனைகள் தொடர்பான அறிக்கைகளை தொகுத்து அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அமரபுர நிக்காயா கூறுகிறது.
இன்னமும் திருகோணமலையில் உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜா விகாரையில் புத்தர் சிலை இருக்கின்றது. இந்த சிலை அங்கு இருப்பது சரிதான் என வாதிடும் அமரபுர நிக்காயா தலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு முதல் இந்த இடம் தமக்காக பதிவு செய்யப்பட்டதாகவும் அவ்வாறாக விகாரைக்காக பதிவு செய்யப்பட்ட இடத்தில்தான் இந்த சிலை வைக்கப்பட்டதாகவும் தொடர்ந்தும் வாதிட்டுக் கொள்கின்றது. இந்த இடத்தில் இரண்டாயிரத்தி நான்கில் சுனாமியால் அழிக்கப்பட்ட தமது பௌத்த அதாவது தம்ம பாடசாலையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கே கடந்த சனியன்று அடிக்கல் நாட்டப்பட்டதாகவும் அமரபுர நிக்காயா கூறிக்கொள்கிறது. இன்று வரை இந்த கூல்பார் பௌத்த மாபியா குறித்து அமரபுர நிக்காயா வெளிப்படை தன்மையாக எந்த கருத்துக்களையும் கூறவில்லை. தொடர்ந்தும் அது இது பௌத்த காணி, பௌத்த விகாரை இருந்த இடம் என்பதைத்தான் சொல்லுகின்றதே தவிர இங்கு ஒரு சட்டவிரோதமான வணிக மாபியா இயங்குவது குறித்து அது எதனையுமே கூறிக்கொள்ளவில்லை. இதற்கிடையே இந்த இடத்தில் உள்ள சில சட்டவிரோத நிர்மாணத்தை அகற்ற கடலோர பாதுகாப்புத்துறை பிறப்பித்த உத்தரவை தடுக்க கோரி குறித்த இடத்திற்கு தலையாக உள்ள கல்யாண வன்ச திஸ்ஸ தேரர் அவசரமாக தாக்கல் செய்த ரிட் மனு எனப்படும் அரச நிர்வாகத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு அடுத்த மாதம் பதினாறாம் தேதி வழக்காக எடுக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதனால் டிசம்பர் பதினாறில் வரக்கூடிய நீதிமன்ற முடிவால் புதிய அதகலங்கள் வரும் என எதிர்நோக்கப்படுகின்றது. இதற்கிடையே நேற்று இந்த வழக்கை ஆய்வு செய்த நீதிபதி இந்த விடயத்தை இணக்கமாக தீர்ப்பதுதான் பொருத்தமானது என குறிப்பிட்டதுடன் கடலோர திணைக்களத்தின் அதிகாரிகளும் அவர்களின் சட்ட பிரதிநிதிகளும் இதேபோல பிக்குகளும் அவர்களின் சட்ட பிரதிநிதிகளும் குறித்த இடத்தை ஆய்வு செய்து இறுதி அறிக்கையை நீதிமன்றத்திற்கு வழங்க வேண்டும் எனவும் கூறியிருக்கின்றார். இந்த நடைமுறைகள் முடிவடையும் வரை அந்த பகுதியில் அமைதியை பேணுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. இந்த பின்னணியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மக்களுக்கு சொந்தமான நிலங்களில் கட்டப்பட்ட விகாரைகள் தொடர்பான நீண்டகால சிக்கல் இருப்பதாக அனுரவின் புத்த சாசன மத விவகார கலாச்சார அமைச்சகம் அண்மையில் கூறிய விடயத்தில் பௌத்த முகங்களுக்கு சீற்றம் இருப்பதாக தெரிகின்றது. இந்த நிலங்களை விகாரைகளுக்கென அமுக்கி தராமல் மாறாக அவற்றை மீண்டும் மக்களிடம் வழங்க அனுர அரசாங்கம் முயல்வதாக விசனப்படும் பிக்குகள் இந்த விடயத்தில் அரசாங்கம் தம்முடன் உடன்படாமல் விட்டால், அதாவது நிலங்களை தமிழர்களிடம் ஒப்படைப்பதற்கு அரசாங்கம் விரும்பிக் கொண்டால் அதற்கு எதிராக தாம் நகர்வுகளை எடுக்கப் போவோம் எனவும் எச்சரிக்கின்றார்கள். இந்த விடயத்தில் ராஜபக்சக்களை அவர்கள் துணைக்கு அழைப்பதும் சஜித் பிரேமதாசாவை அவர்கள் துணைக்கு அழைப்பதும் தற்போது பகிரங்கப்படுகின்றது. நாமல் மற்றும் சஜித் பிரேமதாசா போன்றவர்கள் இந்த விடயங்களை இப்போது காட்டமாக இனவாதமாக கையில் எடுப்பதால் அமரபுர நிக்காயா இந்த விடயத்தில் ஆதாயங்களை பார்க்க தலைப்படுகின்றது.
இதேவேளை நாளை எதிரணியினர் நடத்தக்கூடிய நுகேகொடை பேரணியிலும் இந்த அதிர்வுகள் வெளிப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் எதிரணியினர் இவ்வாறான அதிர்வுகளை வெளிப்படுத்தினால் எதிரணியின் பிளான்களை, திட்டங்களை ஊடறுத்துக் கொள்வதற்கு அனுர தரப்பிலும் மாற்று திட்டங்கள் போடப்படுகின்றன. அதாவது இந்த பேரணி இடம்பெறுவதற்கு முன்னரே அரச தரப்பும் ஒரு செய்தியை ரணில் தரப்புக்கு சொல்லி இருக்கின்றது. அதாவது முன்னாள் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தொடக்கப்பட்ட லண்டன் பயண அரச நிதி மோசடி தொடர்பான தரவு திட்டமிடல்கள் எல்லாம் முடிந்து விட்டதாகவும் இதற்காக லண்டனுக்கு சென்ற சிஐடி குழுவும் நாடு திரும்பி விட்டதால் இன்னும் ஒரு மாத காலத்தில் ரணில் மீதான வழக்கு முறையாக தொடரப்படும் என அது நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளது. இந்த வழக்கில் நேரடியாக ரணிலின் முன்னாள் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கா மாட்டுப்படாமல் விட்ட போதிலும் ரணில் மீதான விசாரணைகள் முடிவடையும் வரை அவர் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் வெளிநாட்டில் உள்ள தனது மகள் பிரசவ நிலையை எதிர்நோக்கி இருப்பதால் தான் கட்டாயமாக வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்ற அடிப்படையில் தனது பயண தடையை நீக்குமாறு அவர் கோரிய போதே இந்த விசாரணைகள் இறுதிக்கட்டத்தில் இருப்பதால் இப்போது அவர் பயணம் செய்ய முடியாது என சட்டமா அதிபர் திணைக்களம் நேற்று நீதிமன்றத்தில் ஆட்சேபனை தெரிவித்தது. இதனையடுத்து ரணிலின் முன்னாள் செயலாளர் சமன் ஏக்கநாயக்காவின் வெளிநாட்டு திட்டம் கைகூடவில்லை. சமன் ஏக்கநாயக்காவும் வெளிநாட்டுக்கு போனால் முன்னர் இவ்வாறு புனைபெற்று சென்ற மத்திய வங்கியின் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் போல அவரும் தலைமறைவாகிக் கொள்வார். இல்லையென்றால் பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவிலிருந்து காட்சிப்படுத்தும் கதிரையால் விழுந்து முறிந்து விட்டேன், இதனால் இலங்கையில் இடம்பெறும் வழக்குகளுக்கு வர முடியாது, விமானத்தில் பயணிக்க முடியாது என்ற நாடக காட்சிகளை அரங்கேற்ற தலைப்படுவார் என்பதால் சமன் ஏக்கநாயக்காவை வெளிநாட்டுக்கு பயணப்பட அனுமதிக்க முடியாது. அவர் அவ்வாறு சென்றால் இலங்கைக்கு மீண்டும் திரும்பி வராமல் டிமிக்கி கொடுத்து விடுவார் என நேற்று சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டதும் இன்னொரு முக்கியமான விடயம். இதே போல நாளை தனது தந்தையான மஹிந்த ராஜபக்சவுடன் இணைந்து பேரணியில் பங்கு பெற்றும் முனைப்பில் உள்ள நாமல் ராஜபக்ஷ தனது சட்ட பட்ட படிப்பு தொடர்பாக மீண்டும் கடும் சர்ச்சைகளை எதிர்நோக்கியுள்ள விடயமும் அம்பலப்படுகின்றது. இலங்கை சட்ட கல்லூரியில் சேர்வதற்கு போலியான சான்றிதழை நாமல் ராஜபக்ஷ வழங்கியுள்ளதான குற்றச்சாட்டுகள் மீண்டும் எழுந்துள்ளன. இலங்கை சட்டக்கல்லூரியின் நுழைவுத் தேர்வு இல்லாமல் சேர்வதற்கு லண்டனில் உள்ள சிட்டி யூனிவர்சிட்டியில் தான் பட்டப்படிப்பை பெற்றதான ஒரு சான்றிதழை நாமல் சமர்ப்பித்துக் கொண்டாலும் இந்த சான்றிதழ் போலியானது என அமைச்சர் நலிந்த ஜெயசித நேற்று குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த போலியான சான்றிதழின் நகல் தன்வசம் இருப்பதாகவும் அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கின்றார். என்னவோ தெரியவில்லை, நாளைய பேரணியில் முன்னணியில் உள்ள ரணிலுக்கும் சரி நாமல் ராஜபக்சவுக்கும் சரி லண்டன் வடிவில் முறைகேடுகள் மற்றும் மோசடிகள் வெளிவருவது வேற்றுமையில் ஒரு ஒற்றுமையாகவே இருப்பது இன்னொரு விடயமாகும். இவை இலங்கை விடயங்கள். அடுத்து சுருக்கமாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொள்ளலாம். உக்ரைனுடனான ரஷ்ய போரை முடித்துக் கொள்வது குறித்து உக்ரைனில் தற்போது அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகமான பென்டகனின் அதிகாரிகள் உயர்மட்ட பேச்சுக்களை நடத்தி வருகின்றார்கள்.
இன்று பென்டகன் குழு உக்ரேனிய அரசு தலைவர் வலடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பின்னணியில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் உக்ரைனை மையப்படுத்தி உருவாக்கி வரும் புதிய இருபத்தி எட்டு அம்ச திட்டத்தில் உக்ரைன் தனது பகுதிகளில் சிலவற்றை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் எனவும், உக்ரைன் தனது தற்போதைய படைத்துறையின் எண்ணிக்கையில் அரைவாசியை குறைக்க வேண்டும் எனவும் அமெரிக்க பரிந்துரை திட்டங்கள் இருப்பதான பரபரப்பு தகவல்கள் வந்துள்ளன. ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபுக்கும் ரஷ்ய தலைவர் புட்டினின் தூதர் கிரில் டிமிட்ரிக்கும் இடையே இந்த திட்டம் அலசப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. உக்ரைனுக்கான அமெரிக்காவின் சிறப்பு தூதர் கீத் கெல்லாக் ஜனவரியில் தனது பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்வார் என வெள்ளை மாளிகை குறிப்பிட்டுள்ளது. ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு சார்பாக செயற்படுவதாக கூறப்பட்ட காலத்தின் போது உக்ரைனுக்கு ஒரு கடுமையான ஆதரவை வெளிப்படுத்திய முகமான கெல்லாக் இருந்த நிலையில் இந்த நகர்வு இடம்பெறுகிறது. புதிய திட்டம் உக்ரைனுக்கு பாதகமான ஒரு சமாதான திட்டம் எனவும், இது உக்ரேனிய இராணுவத்தின் அளவை பாதியாக குறைக்கும் கோரிக்கைகளை கொண்டுள்ளதாகவும் அமெரிக்க ஊடகமான ஆக்சியோஸ் இது குறித்து வெளிப்படுத்திய சூழ்ச்சியான செய்திகளில் சில தரவுகளை வெளியிட்டுள்ளது. உக்ரேனிய இராணுவத்தால் கட்டுப்படுத்தப்படும் பிரதேசங்கள் உட்பட முழுமையாக டொன்பாஸ் பகுதியும் ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என அமெரிக்கா கூறுவதாகவும், இதனை அடுத்து டொன்பாஸ் கிரிமியாவைப் போலவே ரஷ்ய பிரதேசமாக அமெரிக்காவால் அங்கீகரிக்கப்படும் எனவும், இதேபோல கெர்சன், சபோரியா பகுதிகளையும் உக்ரைன் ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும் எனவும் புதிய பரிந்துரைகளில் பரபரப்பான விடயங்கள் கசிந்துள்ளன. இதற்கிடையே ரஷ்யாவின் உளவு கப்பல் ஒன்று பிரித்தானிய கடல் எல்லைக்குள் நுழைந்து பிரித்தானிய ராணுவ விமானிகள் மீது லேசர் கற்றைகளை பாய்ச்சி அச்சுறுத்தலை செய்ததாக பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சர் நேற்று தெரிவித்த விடயம் இன்னொரு பரபரப்பை பிரித்தானியாவில் உருவாக்கியுள்ளது. இந்த உளவு கப்பல் தற்போது ஸ்கொட்லாந்தின் வடக்கே பிரித்தானிய கடல் எல்லையில் நிற்பதாகவும், அந்த கப்பல் புலனாய்வு தகவல்களை சேகரித்து வருவதாகவும், பிரித்தானியாவின் கடலுக்கு அடியில் உள்ள கேபிள்களை வரைபடமாக்க அந்த கப்பல் முயற்சிகளை செய்வதாகவும் பிரித்தானியா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த கப்பலின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்க தமது வான்படையின் பொசிடோன் எட்டு ராணுவ விமானம் அனுப்பப்பட்ட போதுதான் அந்த விமானத்தின் விமானிகளுக்கு இந்த கப்பலில் இருந்தவர்கள் லேசர் கற்றைகளை பாய்ச்சி அச்சுறுத்தலை விடுத்ததாகவும் பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆக மொத்தம் ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல் எச்சரிக்கைகள் மற்றும் ரஷ்யாவின் உளவு கப்பல் நடமாட்டங்கள் ஆகியன ஐரோப்பிய பரப்பில் அண்மைய நாட்களில் பரபரப்பை ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.